Hi friends, welcome to middle class marumagal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட லைஃப்பில் ஒரு பேடு மெமரி, அதாவது என்னோட தப்பால் நான் தெரிஞ்சுக்கிட்டது, என்னோட தப்பால் நான் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து எந்த அளவுக்கு வந்து லாஸ் பண்ண, அதாவது மணியை எந்த அளவுக்கு வந்து லாஸ் பண்ண, அது வந்து என்னோடய மிஸ்டேக் தான், வேறு யாரையும் வந்து தப்பு சொல்ல விரும்பலை. 5லேருந்து 6 பவுன் பக்கமாக வந்து நகையை வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம். அதாவது தீயில வந்து எரிஞ்சிருச்சு. குட்டி குழந்தைங்களுக்குலாம் விசேஷம் அந்த திருவிழா அன்னைக்கு அந்த டே வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஆஃப்டர்நூன் டைமில் வந்துட்டு பழந்தட்டு, கேக்கு, சாக்லேட்டு, அப்புறம் எக்ஸட்ரா அது இதுன்னு சொல்லிட்டு நல்லா பிளேட்ஸ் எல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணி 9, அதாவது 9 பிளேட்டு இல்லை 11 பிளேட்டு அது மாதிரி நல்லா டெக்கரேட் பண்ணி பழங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் அதை குட்டி குழந்தைய வந்து சூப்பராக மேக்கப் பண்ணி ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடையெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. அது வந்து எங்களோட வில்லேஜில் வந்து ஒரு விசேஷமாக வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து என்னோடய பையனுக்கு ஸ்ரீக்கு வந்து அன்னைக்கு பண்ணுறதா வந்து விசேஷம் வந்து அன்னைக்கு வந்து பண்ணிகிட்ருக்கோம். அப்படி பண்ணுறப்ப தான் என்ன ஆகுதுன்னா, அப்போ தான் வந்து ஜுவல்ஸ் எல்லாம் வீட்டில் இருக்க ஜுவல்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வந்து போட்டு தம்பியோட ஜுவல்ஸ் என்னோடய ஜுவல்ஸ் எல்லாமே வந்து போட்டுக்கிட்டு அந்த விசேஷத்தை வந்து முடிக்கிறோம். முடிச்சுட்டு வீட்டுக்கு வரோம். நாங்கள் அங்கேருந்து வில்லேஜ்லேருந்து நாமக்கலுக்கு வந்தாச்சு. நாமக்கலுக்கு வந்து எல்லாமே எடுத்து வைக்கிறோம். எடுத்து வைக்கிறப்ப வந்து நான் வந்து ஒரு கொஞ்சம் நகையை வந்து நாமக்கலே வச்சுட்டு வர்றதாகவும், கொஞ்சம் நகை வந்து இங்கே பானிபட்டு ஹரியானாவுக்கு வந்து பாதி நகையை கோயிலுக்கு போட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும் வந்துட்டு பாதி நகையை வந்து பேக்கில் வந்து தனியாக ஒரு பேக்கில் வச்சுட்டு மீதி நகையை வந்து வீட்டில் நாமக்கல்லையே வச்சாச்சு. பேக்கில் வந்து எடுத்து வச்சுட்டேன். மொத்தம் வந்து 3 பேக்கு நாங்கள் ஹரியானாவுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்காக 3 பேக்கு. தம்பியும் தூக்கிக்கிட்டு 3 பேக்கும் வெயிட்டான பேக்கு ட்ரெஸ்ஸு அதோடு வந்து தூக்கிட்டு வர்றது கஷ்டம். அதனால அந்த சைடில் இருந்து ஏதாவது ஒரு லாரி வந்து இங்கே பானிபட்டுக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க வந்து பேசி அந்த லாரியில் வந்து பேக்கை போட்டு விட்டு அங்கே வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இவங்க போய் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ட்ரெயினில் நாங்கள் தூக்கிட்டு வர்றது கஷ்டம் அப்படிங்கிறதுனால எதுனா ஒரு 2 பேக் மட்டும் எடுத்துகிட்டு மிச்ச பேக்லாம் போட்டுட்ருவோம். ஏற்கனவே வந்து ஸ்நாக்ஸு அது இதுன்னு ஊர்லேருந்து அங்கே இங்கே கிடைக்காதது அங்கேருந்து வாங்கிட்டு வருவோம். அது மாதிரி வாங்கிட்டு வரதுனால நிறையா திங்ஸ் இருந்தது. அதனால் ட்ரெஸ்ஸு கூட வந்து நான் ஆல்ரெடி வந்து நகையை வச்சுருக்கேன். அது கிட்டத்தட்ட வந்து 5.5லேருந்து 6 பவுனுக்கு மேலே தான் இருக்கும் அந்த நகையோட ரேஞ்ச் வந்துட்டு. வளையல், அப்புறம் என்னோடய செயின், பாவோட ரிங்கு, என்கேஜ்மெண்ட் ரிங்கு, முக்கியமாக என்னோடய என்கேஜ்மெண்ட் ரிங்கு, அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட 5லேருந்து 6 பவுனுக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். அக்யூரேட்டாக எவ்வளோன்னு தெரியல. அந்த நகையை வந்து நான் ஒரு பேக்கில் வச்சுருக்கேன். 2 பேக் வந்து ஒரே மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, 2 பேக்கு. இன்னொன்று வந்து தனியாக வேறு மாதிரி இருக்கும். நான் வந்துட்டு அவங்ககிட்ட சொன்னேன், இந்த பேக்கை விட்டுட்டு அந்த பேக்கை வந்து எடுத்துகிட்டு போங்க, அந்த 2 பேக்கையும் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இது நடக்கிறப்ப, இந்த இன்சிடென்ட் நடக்கிறப்ப நான் எப்படி இருக்கேன், என்னோடய மைண்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். எப்பயுமே நான் வந்து அப்படி கேர்லெஸ்ஸாக இருக்க மாட்டேன். அவங்க வந்து எதுனா அசால்ட்டாக இருந்தாலும் நான் வந்து 1க்கு 2 டைம் வந்து செக் பண்ணிப்பேன். எந்த விஷயமா இருந்தாலும் 1க்கு 2 டைம் செக் பண்ணிக்கிற மாதிரி ஆள் தான் நான்.
சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த நகையை வந்து ஒரு பேக்கில் வச்சுருக்கேன். ரெண்டு பேக்கு சேமாக இருக்கிறதுனால ஒரு இந்த பேக்கு அந்த பேக்கை வந்து அவங்க எடுத்துகிட்டு போய் போட்டுடுறாங்க. நான் இப்போ மைண்ட் செட் என்ன மைண்ட் செட்டில் இருக்கிறேன்னா, ஏன்னா அதை ஏன் கன்ஃபார்ம் பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். செம்மையான வந்து டிப்ரெஷனில் இருக்கேன். எப்படி அவங்க வந்து நம்மளை இப்படி சொல்லிடலாம், எப்படி அவங்க நம்மளை இப்படி கேட்கலாம், எப்படி அவங்க நம்மளை இப்படி பேசலாம் அப்படின்னு இன்லாஸ் மேலே வந்து செம்ம கோபமாக இருக்கேன், செம்ம டிப்ரெஷனில் இருக்கேன். என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு என்னோடய மைண்டில் வந்து நிறையா ஓடிக்கிட்டு இருக்கு. இன்லாஸ் அப்படின்னா வந்து மதர் இன்லாவையும் சொல்லலை, ஃபாதர் இன்லாவையும் சொல்லலை, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்லாஸ் இஷ்யூ தான். அப்போ வந்து பயங்கரமான ஒரு மைண்ட் அப்செட்டு, அப்படியே எப்படி சொல்கிறது, செம்ம டிப்ரெஷனில் இருக்கேன். இந்த டைமில் தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது. ஆக்சுவலாக வந்து இதை நான் லாஸ்ட்டு சொல்கிறேன், நான் வந்து இப்படி இருந்திருக்க கூடாது அன்னைக்கு. இப்போ இந்த டைமில் வந்து ரெண்டு பேக்கும் ஒரே மாதிரியே இருக்குது. நான் இன்னொரு பேக்கில் நகை வச்சுருக்கதா நினச்சி அவங்க வந்து இன்னொரு ரெண்டு பேக்கை வந்து எடுத்துகிட்டு போய் லாரியில் போட்டு விட்டுடுறாரு. நான் வந்து இப்போ டிப்ரெஷனில் இருக்கிறதுனால அந்த நகையை பற்றி எதுவுமே வந்து விசாரிக்கல. அதாவது இன்னொரு பேக்கில் தான் அந்த நகை இருக்குது அப்படிங்கிற மாதிரி திங்கிங்கில் நான் அதை அப்படியே வந்து விட்டுட்டேன். நகையை பற்றி ஒன்றும் அந்தளவுக்கு வந்து டீப்பாக வந்து திங்க் பண்ணாமல் அசால்ட்டாக விட்டுட்டேன். விட்டுட்டு அந்த டிப்ரெஷனில் இருக்கிறதுனால விட்டுட்டேன். இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சது அதை அனுப்பி விட்டு 2 நாள் கழித்து நாங்கள் டிக்கெட் போட்டு ட்ரெயினில் தான் வந்து ஹரியானாவுக்கு வரோம். ட்ரெயினில் வந்து நானும் அவங்களும் வந்து பேசிக்கிட்டு வரோம். இப்படிலாம் நடந்தது இது அதுன்னு வந்துட்டு நிறையா விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு வரோம். அப்போ தான் வந்து இந்த நகை ஞாபகம் வந்து எனக்கு வந்து கிளிக் ஆகுது. நகை வந்து பேக்கில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்கிறேன். அப்போ தான் வந்து எந்த பேக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திங்க் பண்ணுறப்ப தான் இந்த பேக்கில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். அந்த பேக்கில் நகை இல்லை. உடனே என்னாச்சு, அப்போ அந்த பேக்கில் போயிருக்கும் போல், நான் இந்த பேக்கில் தான் வச்சு எனக்கு கன்ஃபார்மாக தெரியும் அப்படின்னு அவங்க கூட ஷேர் பண்ணேன். நான் இந்த பேக்கு சொன்னேன், இந்த பேக் அனுப்பிட்டீங்களா அப்படின்னு அவங்க வந்து சொல்ல, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து வண்டியில் தான் போட்டு விட்ருக்கோம், பத்திரமா வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து ஒன்று இருக்குது, பேக்கு எப்போ வந்து பேக்கோ சூட்கேஸோ எது வந்து லாரியில் வந்து போட்டு விட்டாலும் அது வந்து நல்லா நாங்கள் லாக் பண்ணி தான் வந்து போட்டு விடுவோம். ஒரு குட்டி பூட்டு இல்லை சூட்கேஸ்லேயே லாக் இருந்துச்சுன்னா லாக் பண்ணி தான் வந்து லாரியில் வந்து போட்டு விடுவோம். அது வந்து எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அது வந்து பழக்கமாக இருந்தது. எப்பயுமே அப்படி தான் ஸ்நாக்ஸு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அது பூட்டு போட்டுருவோம், லாக் பண்ணிடுவோம், அப்படி தான் இருந்தது. அதனால் வந்து லாக் பண்ணி தான் வந்து அந்த பேக்கையும் போட்டு விட்டுருந்தோம். அதனால வந்து டிரைவர் எப்படி, டிரைவர் நல்ல டிரைவரா அப்படின்லாம் கேட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட அது 5லேருந்து 6 பவுனு விட்டுட்டோம் அப்படின்னோடனே நிறைய விஷயங்கள் யோசிக்க தோணுது அப்போ எனக்கு. அதனால் வந்து அதெல்லாம் நான் அவங்ககிட்ட விசாரிக்கிறேன். அவங்க வந்து சொல்கிறாங்க, இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை, பத்திரமா வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் எப்போயுமே இது வரைக்கும் நாங்கள் போட்டுவிட்ட எந்த திங்ஸாக இருந்தாலும், திங்ஸ் மீன்ஸ் ட்ரெஸ்ஸு, ஸ்நாக்ஸு, இது மாதிரி அரிசி, இது மாதிரி ஐட்டம் தான் வந்து போட்டுவிடுவோம். ரொம்ப தூக்கிட்டு நடக்க முடியாத ஐட்டம் வந்து எப்பயுமே லாரியில் போட்டு விடுற பழக்கம் இருக்குது. அதனால வந்து எல்லா திங்ஸும் பத்திரமா நம்ம கைக்கே வந்துடும் அப்படிங்கிற மைண்ட் தாட்லேயே நாங்கள் ரெண்டு பேரும் சரி பார்த்துக்கலாம், நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும், கெட்டது எதுவும் நடக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வந்து வந்துட்டோம். டிரைவர்கிட்ட வந்து போகிறப்ப எப்பயும் சொல்லி போகிறது தான், முக்கியமான திங்ஸ் எல்லாம் இருக்குது, பார்த்து பத்திரமா கொண்டு வாங்கன்னு எப்பயுமே சொல்கிறது தான். எதுவும் மேலே வெயிட்டு கீட்டு வச்சிடாதீங்க அப்படிலாம் சொல்லி தான் எப்பயுமே போட்டுவிடுவோம். அதே மாதிரி தான் அவங்க சொல்லி போட்டு விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் சரி எப்படியாவது வீட்டுக்கு பத்திரமா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். அவங்களுக்கு ரொம்ப பழக்கமான டிரைவர் இல்லை, ரொம்ப பழக்கமானவங்களாக இருந்தால் இந்த மாதிரி சுச்சுவேஷனை சொல்லியே இருப்போம் அவங்கக்கிட்ட. ரொம்ப பழக்கமான டிரைவர் எதுவும் இல்லை அவங்களுக்கு. சரி அப்படி பத்திரமா வந்துடும் வீட்டுக்கு அப்படின்னு நான் வந்து வந்தாச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே நாங்கள் ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்த நானும் அவரும் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நான் வந்து அப்பயே வந்து அவங்கள கிளம்பி போய் அந்த பேக்கை நிறுத்தி பேக்கே எடுத்துகிட்டு வந்துருங்க, இல்லை அப்படின்னா நகையை மட்டுமாவது எடுத்துகிட்டு வந்துருங்கன்னு அப்பயே வந்து நான் அவங்கள்ட்ட சொல்லியிருப்பேன். எப்படியோ ஒரு நாள்னா கொஞ்சம் தூரம் தான் போயிருக்கும் லாரி, கண்டிப்பாக போய் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நாங்கள் ட்ரெயினில் ஏறினதுக்கப்புறம் தான், அதாவது டெல்லி பக்கத்தில் வரப்போ தான் வந்துட்டு எங்களுக்கு வந்து இந்த விஷயமே வந்துட்டு ஸ்ட்ரைக் ஆகுது, தெரியுது. நான் வந்து அந்த பேக்கை திறந்து பார்க்குறேன். லாரியில் போட்டு விட்டாச்சு, அதுவும் வந்துக்கிட்டு இருக்க. நாங்கள் வந்து வந்துட்டோம், எங்கள் பானிபட்டிக்கு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிட்டே இருக்கோம், எங்கே இருக்கீங்க, எங்கே வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த திங்ஸ் போட்டாலுமே அதை வந்து விசாரிச்சுக்கிட்டு தான் இருப்போம். அது மாதிரி விசாரிக்கிறப்ப வந்துட்டோம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் பக்கமாக வரப்போ எந்த ஊர் வந்து எங்களுக்கு கரெக்டாக தெரியல, ஒரு ஊர் பக்கத்தில் வரப்போ வந்துட்டு தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்து தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு டிரைவர் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இது மாதிரி தீ பிடிச்சிருச்சு, தீ பிடிச்சோடனே பேக் எடுக்க முடியல, வண்டி ஃபுல்லாக பற்றிட்டு எரிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு கீழே போய் நிறுத்துகிற மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பி வண்டி அந்த முன்னாடி ஃபுல்லாமே எரிஞ்சது மாதிரி காமிக்கிறாங்க. அந்த பின்னாடி மட்டும்தான் அந்த இது இருக்குது, நல்லா எரிஞ்ச மாதிரி காமிக்கிறாங்க. ஃபோட்டோவில் அனுப்பி விட்றாங்க. நான் வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சும்மாவா நீ உங்களுக்கே தெரியும், 5.5 பவுன் 6 பவுன் பக்கமாக நகை வந்து அனாமுத்தாக போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து சிறுக சிறுக எடுத்த திங்ஸை தான் எல்லாருமே நகை சேர்க்கறது டக்குன்னு எடுத்த உடனே போய் சேர்க்க முடியாது. ஆனால் அப்போ வந்து கிட்டத்தட்ட எப்படி இருக்கும் அப்படின்னா கோல்டு ரேட்டு எப்படியும் 35,000 36,000 பக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து அதோட ரேட்டு எவ்வளோ, 6 பவுன் அப்படின்னா. சரி அப்போ வந்து சரி நம்மளோட கெட்ட நேரம் இப்படி நடந்துருச்சு, பேகுக்கெலாம் ஒன்றும் ஆயிருக்காது. ஏன்னா பேக்கை சுற்றி நிறைய ட்ரெஸ் வச்சுருந்தேன், நிறைய ட்ரெஸ்ஸு நடுவில் தான் வந்து இந்த கோல்டை வந்து வச்சுருந்தேன். அது ஒரு மஞ்சள் பை, அதுக்குள்ளே வந்து நிறையா திங்ஸ்லாம் வச்சு பாக்ஸில் தான் போட்டு வச்சுருந்தேன். கண்டிப்பாக வந்து எதுவுமே ஆயிருக்காதுன்னு நான் வந்து நம்பினேன். அதனால் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் தூரம் தான், கிட்டத்தட்ட 1 டே ட்ராவலு, அவங்கள போய் பார்த்துட்டு வர சொன்னேன். நீங்கள் போய் கண்டிப்பாக வந்து வண்டியை பார்த்துட்டு பேக் இருக்கும், எந்த அளவுக்கு மிச்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, டிரைவருங்களுக்கு தெரியாது, நீங்கள் போய் நேரில் பார்த்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லி அனுப்பி வைக்கிறேன். அவங்க சொல்கிறாங்க போனாலும் பிரயோஜனம் இருக்காது, ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. போயிட்டு வந்து நகையை வந்து போய் பார்க்குறாங்க. பேகு ஃபஸ்ட்டு எந்த நிலமையில இருக்குன்னு பார்த்தா பேக்கே இல்லையாம்மா, அந்த பூட்டு அந்த ஜிப்பு இதெல்லாம் தான் மட்டும்தான் கிடக்கு, பேக்கே இல்லை, பேக் இருந்த விஷயமே தெரியல, பேக் இருந்த அடையாளமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. என்னதான் எரிஞ்சிருந்தாலும் பேக் இருந்த அடையாளமே தெரியாமல் எப்படி எரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ளே வந்து ஒரு பயங்கரமான டவுட் இருக்குது, இது வரைக்குமே இருக்குது.
அது வந்து சரி, நம்ம டிரைவருக்கு மேலே இது வந்து தப்பு சொல்ல முடியாது, அது வந்து கடவுளுக்கு தான் தெரியும். அது உண்மையாலுமே எரிஞ்சதா இல்லை வேறு ஏதாவது நடந்ததா அப்படின்னு வந்து நம்மளுக்கு சத்தியமாக தெரியாது. இப்போ தான் வந்து அவங்க வந்து என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, எப்படி வண்டி எரிஞ்சது அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நெருப்பட்டி ஃபுல்லாமே தீப்பெட்டி லோடாமா. எனக்கு அப்போ தெரியாது, கோல்டு அதில் தான் திங்ஸை போட்டு விட போகிறாங்கன்னே தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் நோன்னு சொல்லியிருப்பேன். தீப்பெட்டி இருக்கிறது வந்து ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அது போயிடும். நிறையா புது ட்ரெஸ்ஸாக அந்த இதில் போட்டு விட்டுருந்தேன். இப்போ பையங்களோட ட்ரெஸ்ஸு, அப்போ எடுத்த ட்ரெஸ்ஸு அதெல்லாம் கூட வந்து போட்டுட்ருந்தேன். எனக்கு தீப்பெட்டி லோடு அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் சத்தியமாக வேணான்னு சொல்லியிருப்பேன். எனக்கு அப்போ தெரியாது. ஆனால் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறது தெரியும். நான் இந்த பேக் எடுத்துகிட்டு போங்கன்னு நான் சொல்கிறேன், அதெல்லாம் தெரியும். அவங்க எடுத்துகிட்டு போய் போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். திருப்பி தீப்பெட்டி லோடு அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. தீப்பெட்டி வந்து ஏதோ வண்டி வந்து லைட்டாக உரசிடுச்சு. அதனால வந்து ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாமே நல்லா வந்து பற்றிக்கிச்சு. நாங்கள் வந்து உசுறு பொழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி ஓடி வந்துட்டோம்னா அப்படின்னு வந்து டிரைவர் வந்து பாபா கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு வந்து என்ன தோணுது, என்னதான் எரிஞ்சாலும் பேக் இருந்த அடையாளமே தெரியாமல் எரிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் நம்மளுக்கு எதுவும் தெரியாது, சாமிக்கு தான் தெரியும், நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. என்னடா இது அவங்க நேரில் போய் பார்த்துன்னு சொல்லி எனக்கு ரொம்ப மன கஷ்டம். காசு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்தது. ஆக்சுவலாக அதில் என்ன அப்படின்னா, தம்பிக்கு எடுத்த செயின், ஃபஸ்ட் டைம் தம்பிக்கு எடுத்த அந்த செயின் வித் டாலரு, அதோடு வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் எடுத்த ஒரு செயின், அதோட பாபாவோட என்கேஜ்மெண்ட் ரிங்கு நாங்கள் போட்டது, பாபா எனக்கு போட்ட என்கேஜ்மெண்ட் ரிங்கு, அதோட தம்பிக்கு ஃபஸ்ட் டைம் எடுத்த வளையல், அவனோட தோடு, அது இதுன்னு எல்லாமே ஃபஸ்ட் டைம், எல்லாமே ஃபஸ்ட் டைம் எடுத்தது. அப்போ தான் வந்து கல்யாணம் புதுசு. அதாவது தம்பி பிறந்து அப்போ தான் வந்து கிட்டத்தட்ட எத்தனை மாதம், 11 மாதம் பக்கமாக ஆயிருந்துச்சு. எல்லாமே புதுசாக அப்பப்போ எடுத்தது தான், எல்லாமே புதுசு. எனக்கு அப்படி இப்போ அந்த வளையெல்லாம் இருந்தால் எவ்வளோ அழகாக வந்து பாப்பாவுக்கு வந்து போட்டு அழகு பார்த்துருக்கலாம். எனக்கு வந்து ரெண்டாவதாக கேர்ள் பேபி பிறந்திருக்கு, அவளுக்கு வந்து போட்டு அழகு பார்த்துருக்கலாம். எனக்கு வந்து அது போனது ரொம்ப மன கஷ்டம். எனக்கு இதில் எல்லாமே ஃபஸ்ட்டானதாக தங்கம் போயிடுச்சு அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு அழகான ஒரு விஷயங்கள்ல அப்போ தான் போட்டது. வளையல் போடுறதாகட்டும், தம்பியோட ஃபஸ்ட்டு எல்லாமே ஃபஸ்ட்டு என்னோடய என்கேஜ்மெண்ட் ரிங்கு உங்களுக்கே தெரியும், எல்லாமே மேரேஜ் ஆனவங்க என்கேஜ்மெண்ட் ரிங்லேருந்து எல்லாம் பத்திரமா பார்த்து பார்த்து வச்சுருப்போம். அதுவும் லேடிஸ் நம்ம நகையை கூட வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக பார்த்து பார்த்து அழகாக வச்சுருப்போம். இது வந்து அவங்க ஃபஸ்ட்டாக எனக்கு கொடுத்தது, அவங்க ஃபஸ்ட்டாக போட்டது அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி வந்து எனக்கு அந்த ரிங் போயிடுச்சு. இதை விட வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மன கஷ்டமான விஷயம் என்னென்னா, நான் வந்து அத்தனை நாளாக வந்து அவங்க எனக்கு கொடுத்துருப்பாங்களா மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து கொடுத்த காசு இல்லை, நான் வந்து என்னோடய சேவிங்ஸ், நான் பண்ணி வச்ச சேவிங்ஸில் ஃபஸ்ட் டைமு என்னோடய தோடு வந்து கொஞ்சம் ஒன்று உடஞ்சி போச்சு. அந்த தோடையும் வச்சுட்டு அந்த கீழே இருக்க அந்த தோடை வச்சுட்டு நான் அவங்களுக்கு அழகாக வந்து அவங்க கைக்கு வந்து சூட் ஆகிற மாதிரி நானும் என்னோடய ஃப்ரெண்டும் தான் போய் எடுத்துகிட்டு வந்தோம். அவங்களுக்கு தெரியாது, பாபாவுக்கு அந்த விஷயம் தெரியாது. அதான் நெக்ஸ்ட் மந்த்து பிப்ரவரி, இந்த மந்த்து ஜான்வரி மந்தில் வந்து நான் போயிட்டு அவங்களுக்கு தெரியாமல் அவங்ககிட்ட நான் முக்கியமான விஷயமா வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டை கூப்பிட்டு ஒரு கடைக்கு போகிறேன். அந்த கடைக்கு போயிட்டு வெங்கடேசன், அவங்க பேர் வந்து வெங்கடேஷ், அதனால வெங்கடேசன் சாமி இருக்கிற மாதிரி வந்து ஒரு ரிங்கு வாங்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருப்பேன். அது அவங்கள கூப்பிட்டு போய் வாங்குறத விட அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு பவுன் பக்கமாக இருக்கும் அந்த வெங்கடேஸ்வரா ரிங்கு, திருப்பதி சாமியோட ரிங்கு. அந்த கடையில் வாங்குறப்பயே அவங்க சொன்னாங்க, இது இன்னொருத்தவங்களுக்காக பண்ணது, நீங்கள் இது மாதிரி தான் வேணும்னு கேட்குறீங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இன்றைக்கே நீங்கள் ரெடி கேஷ் கொடுக்கறதுனால உங்களுக்கு கொடுக்குறோம், அவங்களுக்கு நாங்கள் திரும்ப இன்னொன்று பண்ணி கொடுத்துறோம்னு சொன்னாங்க. சைஸுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக பொருந்திருந்துச்சு. அவங்க முகத்தை காமிச்சாங்க, முக லட்சணம் அந்த சாமிக்கு அந்த ரிங்கில் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அவங்க வந்து எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இதையே ரெடி பண்ணியிருக்கேன். நான் பார்த்த உடனே சொல்லிட்டேன். உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம்மா இது வந்து முக லட்சணம் வந்து இந்த அளவுக்கு வந்து தெளிவாக வந்து ரிங்கில் வந்து அமையிறது ரொம்ப கஷ்டம், ரிங்கில் வந்து சாமியோட முகலட்சணம் வந்து கரெக்டாக அமையிறது ரொம்ப கஷ்டம், ஆக்சுவலாக அந்த கடையில் வந்து அவங்களே செய்கிறவங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரிங்கு வந்து நான் பார்த்து பார்த்து அவங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒவ்வொரு மந்த்தும் இவ்வளோ வந்துருச்சா, இவ்வளோ வந்துருச்சா, இவ்வளோ வந்துருச்சா, சேர்த்துட்டோமா சேர்த்துட்டோமான்னு பார்த்து ஆசைப்பட்டு வாங்கின ஒரு விஷயம். நான் அவங்க பர்த்டேக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விலை உயர்ந்த கிஃப்ட்லாம் எதுவுமே அது வரைக்கும் அவங்க கொடுத்ததில்லை. சின்ன சின்ன விஷயங்களை தான் கொடுத்துருக்கேன். பட் எனக்கு வந்து மற்றவங்களை வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் பாபாவை சர்ப்ரைஸ் பண்ணுறது அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நான் பார்த்து பார்த்து வந்து வாங்கி வச்சுருந்தேன். அந்த ரிங்கை வந்து எங்கே என் கூடயே எடுத்துகிட்டு வந்தால் அந்த நகையை வந்து நான் தனியாக வந்து என்னோடய ஹேண்ட்பேக்கில் வச்சுருந்தா அவங்க முன்னாடியே பார்த்து சர்ப்ரைஸ் வந்து உடஞ்சி போயிடும்னு நினச்சிக்கிட்டு நான் அந்த நகையோடையும் இந்த நகையும் வச்சுருந்தேன். ஒரே ஒரு டைம் மட்டும் அவர் கையில் போட்டு பார்த்ததுக்கப்புறம் அது போயிருந்தா கூட சரி எப்படியாவது வந்து அவர் கையில் போட்டு அழகு பார்த்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அது அவர் என்னால் அவர் கையில் கூட நான் போடவே இல்லை, அவர் கண்ணில் கூட என்னால் காமிக்க முடியல. ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிற டிப்ரெஷனில் இருக்கேன் அந்த 2 டேஸ். அப்போ தான் வந்து இந்த பேக் எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து இதில் போட்டு விட்டதில் வந்து நடந்தது. செம்ம டிப்ரெஷனில் இருக்கேன். அதுக்கப்புறம் ட்ரெயினில் வரப்போ டிஸ்கஸ் பண்ணுறப்ப தான் இந்த நகை வந்து இப்படி போயிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அது வந்து எரிஞ்சிருச்சு. இப்போ 5 to 6 பவுன் நகை வந்து இப்போ இல்லை. அன்னைக்கு வேல்யூ வந்து அது கிட்டத்தட்ட 39,000 பக்கமாக இருந்துச்சு. எனக்கு நல்லா ஞாபகம் இல்லை. அதாவது அப்போ வந்து பவுனு எவ்வளோ அளவுக்கு ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து ஒரு பவுனு 55,000க்கும் மேலே, 50,000க்கும் மேலே அதிகமாக விற்கிது. இப்போ வந்து இருந்தால் அதோட வேல்யூவே எவ்வளவோ. நான் என்ன இதில் தப்பு பண்ணேன் அப்படின்னா, இன்னொருத்தவங்க வந்து நம்மளை திட்டிட்டாங்க, இன்னொருத்தவங்க நம்மளை இப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத நினச்சி மன கஷ்டப்பட்டுக்கிட்டு என்னோட வீட்டு நிலமைய வந்து அன்னைக்கு வந்து நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். நான் வந்து அன்னைக்கு ஸ்டெடி மைண்டாக இருந்து நகையை கரெக்டாக எடுத்து அப்படி விடுற ஆளே கிடையாது. நான் அப்படி அசால்ட்டாக இருக்கவே மாட்டேன் எப்பயுமே. அன்னைக்கு நான் அசால்ட்டாக இல்லாமல், அதாவது டிப்ரெஷனில் இல்லாமல், அவங்க சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், பேசினா பேசிட்டு போட்டோம், எதா ஆகிட்டு போதும், நம்மளோட வேலையை வந்து நெக்ஸ்ட் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு என்னோடய வேலையை நான் கரெக்டாக பண்ணியிருந்தேன்னா, அதாவது என்னோடய லைஃபுக்கு நான் என்ன வேணும், என்னோடய லைஃப்க்கு நான் எதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத யோசித்து அன்னைக்கு நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா 5லேருந்து 6 பவுன் பக்கமாக வந்து வேஸ்ட் ஆயிருக்காது கண்டிப்பாக. இன்னொருத்தவங்க திட்டினாங்க, இன்னொருத்தவங்க செஞ்சாங்க, அது பேசினாங்க, இது பேசினாங்க அப்படின்னு எது யார் வந்து நமக்கு இடைஞ்சல் பண்ணாலும் நம்ம அதை விட்டு தள்ளிட்டு நம்ம வீட்டில் நெக்ஸ்ட் என்ன, நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம எப்படி இருக்கணும், நம்ம லைஃப்பை நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் அன்றைக்கி யோசிச்சிருக்கணும். அன்னைக்கு நான் அதை யோசிக்காமல் விட்டதுனால என்னோட கேர்லெஸ், அதாவது நான் டிப்ரெஷனில் இருந்தேன், அதனால கேர்லெஸ் ஆகிடுச்சு. அதனால தான் வந்துட்டு என்னோட 5.5-6 பவுன் நகை வந்துட்டு வேஸ்ட்டாக போச்சு. அதுவும் வந்துட்டு என்கேஜ்மெண்ட் ரிங்கெல்லாம் போயிடுச்சு. மற்றவங்க அது பேசுகிறாங்க இது பேசுகிறாங்க, நம்மளுக்கு வந்து குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அதை நினச்சி ஒரு நாளை வந்து வேஸ்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு அந்த ஒரு நாளில் அரை மணி நேரமாக இருந்தால் கூட நம்மளுக்கு எவ்வளோ லாஸ் ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. யார் எப்படி பேசினாலும் பரவாயில்ல, எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்மளோட விஷயத்தில் எப்படி இருக்கணும், நம்ம கரெக்டாக இருக்கணும். இதை வந்து அதை நான் அன்னைக்கு ஒரு நாள் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா இப்போ வந்து எனக்கு வந்து பாப்பாவுக்கு நகை வந்துட்டு பாப்பாவுக்கு நான் வளையல் போட்டு பார்த்து அழகு பார்த்துருப்பேன், தம்பிக்கு போட்ட மாதிரியே. இப்போ வந்து நினச்ச உடனே அப்போ இருந்த கோல்டு ரேட்டுக்கும் இப்போ இருக்க கோல்டு ரேட்டுக்கும் நினச்ச உடனே நம்ம எடுக்க முடியல. நான் பாப்பாவுக்கு இன்னுமே வந்து கோல்டில் வளையல் எடுக்கவே இல்லை. எனக்கு வந்து அது என்ன தோணுது, அதுவும் கேர்ள் பேபிக்கு போட்டு பார்க்கணும் எவ்வளோ ஆசையாக இருக்கும் அம்மாவங்க அப்படின்னு போட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் இருந்திருந்தால் ஓகே, ஆனால் பட் இருந்தும் நம்ம வந்துட்டு அதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிறது எனக்கு வந்து இன்னும் தோணிகிட்டு இருக்கு. அவங்க வந்து தனியாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. முதலீடு போட்டால் தான் வந்துட்டு லாபம் எடுக்க முடியும். எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அதுக்கு வந்து ஒரு முதலீடு போடணும், அது போட்டால் தான் வந்து லாபம் எடுக்க முடியும். அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் வந்து நம்மளோட லைஃப் இருக்கு. இப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு காசு வேணும் அப்படிங்கிறப்ப எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, அந்த நகை போயிடுச்சே, அந்த நகை இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும், அதை வந்து ஒரு அடமானம் வச்சோ இல்லை வந்து விற்றோ அவங்க கிட்ட நம்ம கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஒவ்வொரு டைம் வந்து ஒர்க்கில் வந்து எதுனா வந்து ஒரு கஷ்டம் வரப்பையோ இல்லை ஃபினான்ஷியல் வந்து எதுனா ப்ராப்ளம் வரப்பையோ வந்து நான் கண்டிப்பாக வந்து எனக்கு இதுதான் தோணும், அந்த நகை இருந்திருந்தால் அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். இது எல்லாம் வந்துட்டு ஈஸியாக மற்றவங்க வந்து நம்மளை வந்து உன்னால தான் இந்த தப்பு நடந்துச்சு, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்ப அப்படின்னு ஈஸியாக மற்றவங்க வந்து நம்மளை சொல்லிடுவாங்க. அன்றைக்கி என்ன சுச்சுவேஷன் இருந்தோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். இதையும் வந்துட்டு எப்படி தப்பாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து உலகம் இருக்குது. அதை வச்சு நம்மளை எப்படி ஹர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அன்னைக்கு நம்ம எனக்கு டிப்ரெஷன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்க அதே மாதிரி வந்துட்டு இதையும் வச்சு நம்ம எப்படிலாம் அவங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன, இதுக்கு மேலே வந்து நான் அன்னைக்கு பண்ண தப்பை இதுக்கு மேலே நான் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் என்னோட விஷயங்கள்ல நான் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருப்பேன். அப்படி தான் வந்து இது வரைக்கும் நான் வந்து ரன் ஆகிட்டு இருக்கேன். அந்த நகை இருந்திருந்ததுன்னா எல்லா விஷயத்துக்கும் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஒரு அடகு வச்சிருக்கலாம், இல்லை ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா கூட அதை விற்றுருக்கலாம், ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்து விற்றுருக்கலாம். அது எதுக்குமே பிரயோஜனப்படாமல் போயிடுச்சு. நான் என்னோடய நகையை வந்து கவனிக்காமல் விட்டு அந்த நகை ஃபுல்லாமே எரிஞ்சு அது வந்து எனக்கு அவ்வளோ லாஸ் ஆகிடுச்சு. எதுக்குமே வந்துட்டு யார் நம்மளை எது பேசினாலும் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்காக நம்ம டைம் வேஸ்ட் பண்ணோம்னா அதை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து பிளான் பண்ணி நம்மளை வந்து குறை சொல்லலாம் அப்படிங்கிறத தான் பார்ப்பாங்க.
நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தை வந்து தனியாக எடுத்து நடத்துகிறீங்க, தனியாக இருக்கீங்க அப்படின்னாவே 1க்கு 4 டைமு நகை விஷயத்துலேயோ காசு விஷயத்துலையோ தெளிவாக இருங்க. முக்கியமாக இன்னொருத்தவங்க ஏதோ பேசுகிறாங்க, இன்னொருத்தவங்களால பிரச்சனை அப்படின்னாவே முடிஞ்ச அளவுக்கு உங்கள் லைஃப்பில் இருந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்க வந்து உங்கள் கூட சந்தோஷமாக இருந்தால் ஓகே, இல்லை அப்படின்னா அவங்களுக்காக உங்களோட டே வந்து ஒன் டே வேஸ்ட் பண்ணி, ஒன் டேவாகட்டும் ஒரு வாரம் ஆகட்டும், ஒவ்வொருத்தவங்களா பேசிட்டாங்கன்னா நம்ம ஒரு வாரம் கூட வேஸ்ட் பண்ணிடுவோம். நம்மளோட லைஃப்பில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. நம்மளோட லைஃப்பை வந்துட்டு நம்மளுக்கு தெரியாமல் நம்ம அவங்களுக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்போம். அவங்கள பற்றி நினைக்கிறத விட்டுட்டு அடுத்தது உங்களோட லைஃபுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து அப்போ வந்து தெரியாமல் ஒன் டே வேஸ்ட் பண்ணி எனக்கு வந்து இவ்வளோ லாஸ் ஆனிச்சு. இப்போ வந்து அது நான் தெளிவாயிட்டேன். இப்போ இன்னொருத்தவங்களை பற்றி யோசிக்கிறது இல்லை, நான் உண்டு என்னோடய லைஃப் உண்டுன்னு இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு. இத்தனை விஷயங்கள் நடந்து எனக்கு லாஸ்ட்டாக ஒன்று அந்த ரிங்கை இன்னும் அவங்க கையில் போட முடியலையே, அவங்க பர்த்டேக்காக வாங்கினது அவங்க கண்ணில் கூட பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு இன்னும் தோணிகிட்ருக்கு. அந்த நகையை மிஸ் பண்ணுறதை நினச்சி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு தெளிவான யோசனைக்கு வந்து நான் வந்துட்டு அன்றைக்கி ஒன் டே நான் வேஸ்ட் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எந்த மிஸ்டேக்கும் வந்து காசு விஷயத்துலேயோ நகை விஷயத்துலேயோ நான் நடக்கவும் விடலை. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குது. அது போனது போனது தான், திரும்ப வரப்போகிறது இல்லை. அதனால் திரும்ப வந்து மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நெகட்டிவ் மெசேஜ் எதுவுமே பண்ணாதீங்க. நான் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து நான் சொன்னது என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்களோட லைஃப்லேயும் வந்துட்டு இன்னொருத்தவங்களுக்காக நீங்கள் வந்து உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுதான் வந்து நான் சொல்ல வரேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.